வணக்கம். சித்திரை மாதம் தொடங்கிய உடனேயே வெயில் காலம் தொடங்கிவிட்டதை உணர்கிறோம். பருவகால மாற்றத்தில் அதுவும் இந்த பூமி வெப்பமயமாதல் என்கின்ற விஷயத்தை விஞ்ஞானிகள்லாம் நமக்கு வந்து விழிப்புணர்வாக இருங்க விழிப்புணர்வாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த வெப்பமயமாதல் சமயத்தில் சித்திரை மாதத்தில் வெயிலுடைய தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் சித்திரை பிறக்கிற போதே நம்ம பார்த்துருக்குறோம், மேஷ ராசியில் தான் சூரியன் வந்து உள்ள அடியெடுத்து வைக்கிறார். பன்னிரெண்டு ராசிகள் முதல் ராசியில் அடியெடுத்து வைக்கிறார். இப்படி மேச ராசியில் அவர் இருக்கிற போது அக்னி நட்சத்திரம் என்று ஒன்றை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அதாவது அக்னினாலே நெருப்பு, சூரியன் நெருப்பு வடிவம் தான், நெருப்பு வடிவ கோளம் அது. அதனுடைய ஒரே நேரத்தில் ஒளியையும் தருகிறது, ஒரே நேரத்தில் உஷ்ணத்தையும் தருகிறது. இதுதான் நமக்கு ரெண்டையும் தரக்கூடிய ஒன்று எதுன்னு கேட்டால் சூரியன் தான். அதனால தான் சோலார் பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த வெப்பநாட்டினுடைய தன்மையை எல்லாரையும் கேட்டுக்கிறாங்க, நம்முடைய பிரதம மந்திரி உள்பட எல்லாருமே சேர்ந்து. சரி, இந்த அக்னி நட்சத்திர காலத்தினுடைய நேரம் காலம் எப்படிப்பட்டது என்றால், இது தனி நட்சத்திரம் இல்லைங்க. இப்போ பல பேர் அக்னி நட்சத்திரமும் ஒரு நட்சத்திரம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சித்திரை மாதத்தினுடைய பிற்பகுதியிலும் வைகாசி மாதத்தினுடைய முற்பகுதியிலும் இது வரும். இந்த காலங்களைத்தான் நம்ம அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம். இப்படி கூட வச்சுக்கங்களேன், மே மாதம் நாலாம் தேதி தொடங்கி எல்லா ஆண்டும் மே மாதம் நாலாம் தேதி தொடங்கி மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு இருக்கின்ற அந்த செயல்பாடுகள் எல்லாவற்றையும் அக்னி நட்சத்திரத்துக்கு உட்பட்டதுங்கிறோம். அதனால நல்ல காரியங்கள்லாம் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் அக்னி நட்சத்திரம் தாண்டட்டுமே அப்படிங்கிறோம். ஏன்னா அவ்வளவு கடுமையாக இருக்குங்கிறாங்க. கிராமத்தில் கேட்டிங்கன்னா அக்னி நட்சத்திரம் தொடங்கிருச்சு, முன்னேழு பின்னேழு அப்படிம்பாங்க. முன்னேழுன்னா வைகாசி, பின்னேழுன்னா சித்திரையினுடைய பின்னேழு, வைகாசியினுடைய முன்னேழு. கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா கிராமத்தில் எல்லோரும் கையில் ஒரு விசிறியை வச்சுக்கிட்டு ஈரத்துண்டை போட்டுக்கிட்டு வேட்டியை க புழிஞ்சு போட்டு அதை பறக்க விட்டுக்கிட்டு இப்படி அப்படியே இருப்பாங்க. இப்போ மாதிரி ஏசியெல்லாம் இருக்காது இல்லையா, அதுக்கேற்ற செயல்பாடுகளை வச்சுருப்பாங்க. இன்னொன்று, இந்த கோழி அடகாக்க வைக்கிற போது இந்த வெப்பத்தின் காரணமாக அது பெரும்பாலும் கூமுட்டையாக போயிடுமா, குஞ்சு பொறிக்காமல் போயிடுமா. அதனால தான் இந்த அக்னி நட்சத்திரத்து காலத்தில் கிராமத்தில் அடகாக்க வைக்க மாட்டாங்களாம் கோழியில். இப்போ இதனுடைய தன்மைகளை பாருங்கள். இதற்கு கடுமையான வெப்பம் உடையதாகையால் இந்த காலங்களில் வயதானவர்களை நம்ம கவனமாக பாதுகாக்கணும். நோய்களில் மட்டும் இல்லைங்க, சூரிய வெப்பம் நேரடியாக தாக்குறப்ப அது அவர்களுக்கு ஒரு வகையான இப்போ ஒரு மயக்கத்தை ஏற்படுத்திடும். அதனால தான் நம்ம ஆட்கள் பழைய காலத்தில் பார்த்துருக்கீங்களா, தலையில் துண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தலையில் துண்டை கட்டிக்கிறதுங்கிறது எதுக்காகன்னா வெயில் நம்மை தாக்காமல் இருப்பதற்காக. ஆக சூரியனுடைய வலிமை வாய்ந்த வெப்பக்கதிர்கள் பூமியை நோக்கி வருகின்ற காலம் அந்த பரணி நட்சத்திரத்தில் தொடங்கி கார்த்திகை நட்சத்திரம் வரைக்குமான இருபத்தைந்து நாட்களுக்குள் மேசராசியில் சூரியன் பிரவேசிக்கின்ற காலத்தில் தான் நடக்குமா. அதனால் இந்த காலத்தில் ஏற்கனவே நம்ம வந்து கொரோனா என்கின்ற ஒன்றில் நம்ம வந்து துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் இது வருது. ஆனாலும் பாருங்கள், இயற்கை ஒரு கொடையை கொடுத்துருக்குங்க. அது என்ன தெரியுங்களா? கோடையில் மழை பெய்யும். குறிப்பாக அக்னி நட்சத்திரத்தில் மழை பெய்யுங்கிறது ஒரு நம்பிக்கை. நான் சொல்கிறேன்னா இல்லையோ, நீங்கள் பாருங்கள், மே நாலு தொடங்கி மே இருபத்தொம்போதுக்குள்ளே, அதாவது சித்திரையினுடைய கடைசி வைகாசினுடைய முதல் வாரத்துக்குள் அக்னி நட்சத்திர காலத்தில் மழை பெய்யும் என்பது நம்முடைய முன்னோர்கள் நம்பிக்கை. வழக்கமாக இதுக்கு ஏதாவது புராண கதைகள் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதையும் குறிப்பிடுறாங்க. எப்படி அப்படின்னா, பாரத கதையில் மகாபாரதத்தில் ஒரு நாள் அர்ஜுனனும் கிருஷ்ண பரமாத்மாவும் அவர்கள் எந்த இடத்தில் நகரத்தை உருவாக்கலாம் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருந்த போது அக்னி பகவான் முன்னே தோன்றுகிறார். தோன்றி, ஒரு யாகத்தால் தொடர்ந்து எனக்கு ஏற்பட்ட தீமையை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் விடாது நெய் பெய்தார்கள், அதை உண்டதால் நான் அஜீரணத்தால் இருக்கிறேன். எனவே நான் ஏதாவது ஒரு காட்டை எரித்து என்னுடைய அஜீரணத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். இந்த காண்டவனத்தை இருப்பதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். உடனே அர்ஜுனன் கேட்டான், நீ எரிக்க வேண்டும் என்றால் எரித்து விட்டு போக வேண்டியதுதானே, இதில் என்ன சிரமம் இருக்குது? இல்லை, இங்கு தட்சகன் என்ற ஒருவன் தன்னுடைய குடும்பத்தோடு, பாம்புகள் குடும்பத்தோடு வசித்து வருகிறான். அவன் இந்திரனுக்கு வேண்டியவன். நான் என் அஜீரணத்தை போய்க்கொள்வதற்காக இந்த காட்டை அழிக்கத் தொடங்கினால் அவன் இந்திரனுக்கு சொல்வான், இந்திரன் வந்து இதை தடுப்பான், மழை பெய்விப்பான், என்ன செய்யலாம்? சரி, கவலைப்பட வேண்டாம், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று இந்திரனுடைய மகனாகிய அர்ஜுனனை அருகில் வைத்துக்கொண்டே கிருஷ்ண பரமாத்மா அந்த உறுதிமொழியை கொடுக்கிறார். அதோடு மட்டுமில்லை, இருபத்தோரு நாட்கள் மட்டுமே நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த காட்டை எரிக்கும்போது ஏழு ஏழு நாட்களாக பிரித்து அடிமரத்தை ஏழு நாளும் நடுமரத்தை ஏழு நாளும் நுனிமரத்தை ஏழு நாளும் என்று நீ எரிக்க வேண்டும் என்று சொல்ல, அதே போல அவன் எரித்தபோது இந்திரன் மழை பெய்விக்க சரக்குடம், அம்புகளால் சரக்குடம் கட்டி அதை தடுத்து அந்த காட்டை எரிய வைத்தார்கள்.
அப்படி எரிய வைத்த போது தப்பிப்போன அந்த தட்சகன் என்ற பாம்பு தான் கர்ணனிடத்தில் சென்று சரணடைந்தது. நாகா அஸ்திரமாக அது மாறியதுன்னு நாம் கேள்விப்படுறோம். சரி, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த இருபத்தி ஒரு நாட்களைத்தான், அந்த காடு பற்றி எரிந்த அந்த நெருப்பு மிகுந்த நாட்களைத்தான் இதுக்கு ஓமையாக சொல்லுகிறார்கள். அதாவது இருபத்தி ஒரு நாட்களில் ஏழு ஏழு நாட்களாக பிரித்து கொண்டால் இந்த இருபத்தோரு நாட்களும் சூரியனுடைய வெப்பம் பூமியில் கடுமையாக இருக்கும். முன்னேழு பின்னேழு என்று நாம் முதல்லே சொன்னபடி சித்திரையினுடைய கடைசியிலும் வைகாசியினுடைய முதல் வாரத்திலும் இருக்கும். பருவகால சுழற்சியில் கோடைகாலம் ஒரு அரிய கொடைக்குரிய காலம்தான். எனவே அதை நாம் பயன்படுத்துகிற முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.